மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து கங்கா ரூமில் போய் படுத்துக்கோங்க நீங்கள் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாங்க. இதனால கங்கா ஒரு பக்கம் வந்து சாரதாவை மறைக்கிறாங்க. அடுத்ததாக விஜய் தம்பிக்கு இட்லிக்கு காலையிலே கறி குழம்பு சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு குமரனை போய் எடுத்துகிட்டு வர சொல்லிடு கறி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் சாரதா. இதனால இன்னுமே காண்டாகிறாங்க கங்கா ஒரு பக்கம் பார்க்க, உன்னை நல்லாவே கவனிக்கல, இன்னுமே ஒன்று தான் விழுந்து விழுந்து கவனிக்க போகிறேன் காவேரி அப்படிங்கிற மாதிரியும் சாரதா சொல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா அண்ட் காவேரிக்கு தான் சண்டை வந்துச்சு, இப்போ கங்கா அண்ட் காவேரிக்குமே சண்டை வரப்போகுது. சாரதாவோட ஆட்டம் ஆரம்பம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இப்போது யமுனா வீட்டுக்கு போய் பயங்கரமாக திட்டுறாங்க நம்ம நிவினை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு மாசமானா புருஷன்ட்ட சொல்லுவாங்க, இல்லை பெற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்க, எதுவுமே இல்லாமல் உங்ககிட்ட எதுக்காக காவேரி சொன்னால் அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எப்படி மாசமானா உங்கள் குழந்தை தானே அது அப்படின்னு அசிங்கமாக கேட்பாங்க. இதனால் நிவின் வந்து ஷாக் ஆகாமல், நீ இப்படி தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும், இல்லை ஷாக் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இவ்வளோ கேவலமாக தானே உன் புத்தி யோசிக்கும், இது என்ன ரொம்ப பாதிக்கல போ அப்படின்னு சீ போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்ததாக இந்த ஒரு விஷயத்தை அப்படியே கொண்டு வந்துட்டு, அது எப்படி க காவேரிக்கா நீ மாசமானோன்னு நிவினுக்கு எப்படி தெரிய வந்துச்சு, நீ மயங்கி விழுந்தா ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காரு, என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னோடனே, இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறாளா, நீ இன்னும் திருந்தவே இல்லையா, நீ செத்துருவேன்னு சொன்னனால தான் நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன் நிவினுக்கு, அவர் வாழ்க்கையை சேர்த்து கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கேவலமாக நடந்துக்காது, நிவின் கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு பயங்கரமாக டோஸ் விட்டு அனுப்பி விட்டுறாங்க. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, சும்மா இல்லாமல் அப்கமிங்கில் போயிட்டு விஜய் கிட்ட இதை பற்றி வந்து யமுனா கேட்க போகிறாங்க. ஏன்னா அந்த புத்தி அப்படி தான் இருக்கும் யமுனாக்கு. கேட்ட உடனே சும்மா இல்லாமல் விஜய் வந்து என்ன பண்ண போறாருன்னா அறைய போறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்டாட்டி பற்றி இவ்வளோ கேவலமாக நீ யோசிப்ப, நீ வேணா அப்படி இருப்ப, ஆனால் என் பொண்டாட்டி அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டா, உன் புருஷன்ட்ட வேணா நீ போய் இதை கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, பாவம் நிவின் எப்படி தான் உன்னை வச்சு நிவின் வந்து வாழ்றாரோ தெரியல அப்படிங்கிற மாதிரி அடிக்க போறாரு. என்ன மாதிரி ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.